அதே போல அவர்கள் சொன்னாங்க, அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங் 500 ஏக்கர் தரிசு நிலங்கள் சொல்லி சிறுதானியத்திற்கு இது போன்ற திட்டங்கள் நம்ம மாவட்டத்தில் வந்து கொண்டிருக்கிறது, பாராட்டு. ஆனாலும் விவசாய நிலங்கள் இன்றைக்கு பறி போயிட்டே இருக்கு. அதுதான் கவலை அளிக்கக்கூடிய செய்தியா இருக்கிறது. நம்ம சிப்காட்டில் இருந்த மேய்ச்சல் நிலம் 924 ஏக்கர் அது மாற்று இடம் எங்கே ஒதுக்கி இருக்கிறதுன்றதை கூட நமக்கு சரியான தகவல் இல்லை. அதெல்லாம் கொஞ்சம் ஆய்வு செய்து 2 மடங்கா ஒதுக்கீடு செய்து கால்நடைகளுக்கு பென்ஷன் போட்டு அந்த கால்நடைகளுக்கு நீங்க வளர்க்கறதுக்கு, விவசாயிகள் வளர்க்கறதுக்கு, தொழிலாளர் வளர்க்கறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். ஏன்னா கால்நடை மேய்ச்சல் நிலமே இன்னைக்கு குறைஞ்சு போச்சு. அதே போல அந்த மேய்ச்சலுக்கு கல்டிவேஷன் பண்ண விவசாயிகள் தொழிலாளர்களுக்கு மத்திய ஒன்றிய அரசு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு இருக்கிறது, அவர்களுக்கு இழப்பீடு வழங்கலாம். அதுக்கான ஒரு ஆய்வுகள் கூட மாவட்ட நிர்வாகம் நடத்தணும் கேட்கிறோம். இந்த மாதிரியான வளர்ச்சி விவசாயத்தில் இருக்கிற போது இவ்வாண்டும் மழையளவு இயல்பை நெருங்கும் என்று கோவை வேளாண்மை பல்கலைக்கழகம் அறிவித்திருக்கிறது. நிலத்தடி நீர் மட்டம் 1 மீட்டர் உயர்ந்ததாக கூட நீர்வள அமைப்பு அறிவித்திருக்கிறாங்க, வரவேற்கிறோம். ஆனால் நேற்றைக்கு நல்லமல்லி வட்டம் பாகம்பட்டி ஊராட்சியில மத்திய அரசுடைய கனிம நிறுவனங்கள் ஆய்வு செய்து அந்த இடத்துல ஜியோ கெமிக்கல் இருக்கிறதா சொல்லி ஆய்வுதான் வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே சிவாடியில இந்துஸ்தான் பெட்ரோல் லிமிடெட் நிறுவனம் இருக்கிறது, இந்த பக்கம் சிப்காட் வந்து விட்டது. இதை போன்ற விவசாய நிலங்களை நாம பாதுகாப்பது தவிர்த்து பாதுகாக்க வேண்டுமே தவிர இந்த மாதிரி ஆய்வுகளை தவிர்த்து விவசாய நிலங்களை பாதுகாக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறோம். அதனால கடந்த ஆண்டே மாவட்ட நிர்வாகமும் அது உத்தரவெல்லாம் போட்டிருக்கிறது என்பதாக அறிய முடிகிறது. ஆகவே இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மாவட்ட நிர்வாகம் எங்களுக்கு விவசாய நிலங்களை பாதுகாக்க வேண்டும். எனக்கு சொன்னால் சர்க்கரை உற்பத்தி தலைவர் பேசினார், ஆனா சர்க்கரை கரும்பு உற்பத்தி அவர்களுக்கு பாதிப்பு. இதெல்லாம் மேல கொண்டு வரணும், மானியங்கள் அதிகரிக்கும். அதே போல உழவு மானியம் 1200 ரூபாய் அறிவிச்சாங்க. அது எந்த அளவுக்கு கொடுத்துருக்குறாங்கன்னு தெரியாது. வட்டார வேளாண்மை துறை அலுவலகங்கள் எந்த அளவுக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படின்றது சார் சொல்லணும். அதே போல மக்காச்சோளம் தருமபுரி மாவட்டத்தில் அதிக உற்பத்தி ஆகுது. இப்ப மக்காச்சோளத்துக்கு ஏகப்பட்ட மார்க்கெட் வந்திருக்கிறதா சொல்றாங்க. அதுக்கு இது வெறும் 2000 ரூபாய் மானியம் கொடுப்பதாக தெரிகிறது. அது கொஞ்சம் முயற்சி வழங்கணும். அது இல்லாத மக்காச்சோளம் இன்றைக்கு பெட்ரோல்ல கலக்கிறதுனால எதிர்காலத்தில் பாதிப்பு வருமா என்பதையெல்லாம் கொஞ்சம் கூட ஆய்வு செஞ்சால் சரியா இருக்கும் கேட்கிறோம். அதே போல தலைவர் சொன்ன மாதிரி NRGS மூலமாக சீமை கருவேல மரங்களை அகற்றுவதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும் மாவட்டம் பூரா. கடந்த 4 மாதங்களாக அந்த NRGS பணியாளர்களுக்கு எவ்வித பணி இல்லை தேர்தல் வந்த பிறகு. ஆகவே நாங்கள் கூட நல்லபடி வட்டார ஆட்சி அலுவலகங்களுக்கு கூட மனு கொடுக்கிறோம். ஆகவே அதுக்கான வாய்ப்புகளை இந்த கருவேல மரங்களை அகற்றுவதற்கும் நீர்நிலையிலே கால்வாய்களை தூர்வாருவதற்கும் 251 ஊராட்சியில் இருக்கக்கூடிய பணியாளர்களை பயன்படுத்தினால் நம் மழை வருவதற்குள்ள பயனாக இருக்கும் என்று கேட்டுக்கொண்டு ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லி கொடுப்போம். நல்லமல்லி வட்டம் ஏலகிரி பக்கம் கொத்தமல்லிக்கார கொட்டாயிலிருந்து ஒரு விவசாயி, அவரு கிட்டத்தட்ட அவருடைய பட்டா நிலத்துல ஆழ்துளை கிணறு அமைக்கிறதுக்காக முயற்சி பண்றாரு. பக்கத்துல இருக்கக்கூடிய ஓடையை ஓட்டி கொண்டிருக்கிற நபர்கள் இவர் நிலத்துல தான் ஓடை இருக்குதுன்னு சொல்றாங்க. ஆனா 3 முறை சர்வேயர் வந்து செய்யறாங்க. மாவட்ட சர்வேயரும் வந்து நிலவரைவு இவருடைய இடத்துலதான் ஆழ்துளை கிணறு அமைச்சிருக்கிறான்னு சொல்றாங்க. ஆனா அதையும் மீறி தடுத்துட்டாங்க. காவல்துறை புகார் அளிக்கிறாரு. அடுத்து வட்டாட்சியர் அணுகிறாரு. நீங்க ஆர்டிஓ வராரு, ஆர்டிஓ பாதுகாப்பு கொடுக்குன்னு சொல்றாங்க. ஆனா வட்டாட்சியர் அலுவலகமும் அதே மாதிரி காவல்துறை அலுவலகமும் விவசாயிகளை ரொம்ப அழைக்க அலட்சியம் கொடுத்தாங்க. இது வரைக்கும் அவர் பாதிக்கப்படுறாங்க. அங்க சம்பந்தப்பட்ட நபர்கள் 5 நபர்கள் வந்து அவர் அமைக்க விடாம இன்றைக்கு வரைக்கும் தடுக்கிறாரு. அவர் சாமந்தி பூ போட்டு ஒரு 7 லட்சம் ரூபாய் லாஸ்ட் ஆயிடுச்சு. அவருக்கு மாவட்ட ஆட்சியர்கள் காவல்துறை பாதுகாப்பு வழங்கி நல்ல
ஐடியா இருக்கா? மேம், அளந்து கொடுத்தாச்சு. அது பட்டா நிலத்துல தான் வருதுன்னு சொல்லியிருக்கோம். ஆனாலும் ஊருக்காரங்க விட மாட்டேன் தடுக்கிறாங்க மேடம். எல்லா ஊர்ல அத்தனை பேருமா இல்ல ஒரு குறிப்பிட்ட ஒரு சிலர் கூப்பிட்டு வச்சு பேசுங்க. இப்ப நியாயம் யாரை பொறுத்து இருக்கு? அவரோட பட்டா நிலம் தான் மேம். அப்படி இல்லை. அவங்க தடுக்கிறாங்கிறதுக்காக போலீஸ் ப்ரொடெக்ஷன் வாங்கி எனக்கு இருக்க போலீஸ் பந்தோபஸ்து ஃப்ரீயா இருக்கிற டைம்ல டேட் சரி.
இதே மாதிரி நல்லம்பள்ளி வட்டத்துல 2-3 இதே மாதிரி கேஸ்ல போலீஸ் பாதுகாப்பு கொண்டு வந்து நிறுத்திடுறோம். எங்களோட ஆளுங்களும் நிறைய இருக்காங்க. இருந்தாலும் வந்து நம்முடைய அந்த பகுதியோட மக்களோட சப்போர்ட் அந்த இடத்துல யாருமே வரமாட்டேங்குது. நீங்க அவங்களோட மறைச்சிட கூடாது, நீங்களே குடிச்சு வாங்குறேன்ட்டு போலீஸையும் ரெவன்யூ மட்டும் தள்ளிடுறீங்க. நீங்களும் வந்து சப்போர்ட்டுக்கு வந்து அங்க நிக்கணும். இதே மாதிரி இது மூணாவது இன்சிடென்ட். அப்ப வந்து எல்லாரும் வந்து போலீஸ் ஒரு பெரிய கூட்டமே வச்சிருக்கோம். எங்களோட ஆளுங்களும் வந்து நாங்க இருந்து உங்களோட சப்போர்ட் பண்ணிக்கிறோம். ஆனா மக்களோட சப்போர்ட் அந்த பகுதிக்கு வரமாட்டேங்குது. அவர் பார்ட்டி விட்டு ஒரு தனியாள் ஆயிடுறாரு. தனியாள் ஆயிட்டு அவங்க வந்து எதிர்த்தரப்பு ஒரு பெரிய கூட்டமா இருந்தா உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாலும் அந்த
பழைய மாதிரி ஒரு இது
அது மாதிரி கிரியேட் பண்ணிடுறாங்க. நல்லபடி வட்டாரத்தில் அதெல்லாம் நடந்தது அதிகமா. சமீபத்தில் கூட ஒரு மாசத்துக்குள்ள கட்ட பஞ்சாயத்து நடந்தது. ஒரே பட்ட பஞ்சாயத்து 25 பேர் சேர்ந்து ஒரு நில பிரச்சனையை தீர்த்து வைக்கணும்னு சொல்லி கட்ட பஞ்சாயத்து பேசி 1.5 லட்சம் ரூபாய் அந்த பஞ்சாயத்துக்கு வாங்கி 25 பேர் பிடிச்சி எடுத்துட்டு போறான். ரொம்ப அட்டாசிட்டியா இருக்குது நல்லபடி. ஐயா சொல்றதை நாங்க ஏற்றுக்கொள்கிறோம். ஏன்னா ஒரு நபர் நீங்க பாருங்க, இது நியாயமான பிரச்சனை. காவல்துறையை வந்து என்ன பண்ணுதுன்னா அலட்சியமா அப்படி எடுத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. அது என்ன சொல்றாங்க, பட்டணத்துல நாங்க பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி மாவட்டத்து மூலம் இருக்குங்க வழி பிரச்சனைகள், இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய இருக்கு. இது மாதிரி
சட்டமன்ற கூட்டம் ஆனா பெரும்பாலும் அவர் அந்த இதுதான் நானும் சொல்றேன். நிறைய பேர் காலையில கூட தலைவரும் ஒரு ரெப்ரசன்டேஷன் கொடுத்தாங்க. குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை, மற்ற இருக்கிற பிரச்சனைக்கெல்லாம் மாவட்ட நிர்வாகம் உள்ள வந்தா எத்தனை பிரச்சனையும் தீர்த்து வைக்க முடியுமா? இன்னைக்கு காலையில கூட அம்மா இந்த மாதிரி இஷ்யூஸ் தான் வந்துட்டு இருக்கு.
இன்னைக்கு கூட ஏத்துக்கிறாங்க. அவங்க வந்து
உங்க பட்டா புறம்போக்கு என்க்ரோச்மெண்ட் பெருசா பார்க்கலாம். பட்டா சிஆர்பிசி 144 போட்டு ஏதாவது இஷ்யூ பண்ணுவாங்கன்னு பாருங்க.
இல்ல, அது என்ன?
பாலக்கோடு சர்க்கரை ஆலை பொறுத்தவரை இன்னும் கரும்புக்கு 2000 கோடி ரூபாய், 2000 கோடி ரூபாய் கரும்பு பணம் விவசாயிகளுக்கு வழங்கப்படவில்லை. 3-4 மாசம் ஆகுது. அதனால் அது விளைவாக அந்த விவசாயிகள் கடன் கட்ட முடியல, வெட்டுக்கூலி கொடுக்க முடியல. அடுத்து அந்த கரும்பு மறுபடியும் பதிவு பண்ணி மறுபடியும் புதுசாக கடன் வாங்க முடியல. இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது. ஆகவே இது ரொம்ப நம்ம எஸ்ஓ சொல்றாங்க, இந்த மாதிரி அரசு எழுதிருக்கோம்னு சொல்லியிருக்கோம். அது வந்து எவ்வளவு நாளைக்கு இருக்கும்? பாதிக்கப்படக்கூடியவர் விவசாயிகள் தான். இதனால இன்னொரு என்ன, இதனால இனிமேல் நம்ம சர்க்கரை மில்லு கரும்பு பதிவு பண்ணா கரும்பு பணம் வருமா வர வேண்டிய சந்தேகம் வர்றதுனால ரொம்ப மெதுவாக ஒரு ஆர்வம் இல்லாத ஒரு நிலைமை. சர்க்கரை ஆலைக்கு கரும்பு பதிவு பண்ணது ஆர்வம் இல்லாத ஒரு நிலைமை. ஆகவே இந்த எங்களுக்கு பேசியிருக்கோம் இருந்தாலும் கூட இந்த போராட்டம் பேச வேண்டியது. ஆகவே விவசாயி இதுவரையிலும் சரி, 1976ல இருந்து சர்க்கரை ஆலையோட தொடர்பு இருக்கு. ஆனா இதுவரை எனக்கு தெரிஞ்சு சர்க்கரை ஆலைக்கு கரும்போடு விவசாயிகள் இவ்வளவு மோசமான காலதாமதமாக பணம் கொடுத்தது இதுதான் முதல் முறை நினைக்கிறேன். 2000ல மட்டும் வந்து ஒரு அரசு அறிவித்த விலைக்கு உரிய அரசு ஆணை பிறப்பிக்கப்பட்ட பொறுப்பாளர் காரணத்தினால் 2001 தேர்தல் நேரத்தில் பின்னால் விளைவு ஒரு 275 ரூபாய் ஒரு டன்னுக்கு அப்புறம் போராட்டம் செஞ்சு தான் வாங்கணும். 2000 அது வந்து அறிவிக்கப்பட்ட விலை மட்டுமே வாங்குறதா இருக்கும். ஆனா இப்படி போயிட்டு இருக்கிறது கரும்பு பணமா கரும்பு கொடுத்தா கரும்பு சொசைட்டிலேயே அந்த பேங்க்லேயே கடன் கிடைக்க முடியல அப்படின்னு. அது வட்டி கட்டு 15 மாசம் டைம் கொடுத்துருக்கீங்க. கூட்டுறவுத்துறையில அது கடன் மெச்சூரிட்டி பீரியட் 15 மாசம், மற்ற பயிர் மாதிரி 15 மாசம் வரலாம். ஆனா அது அதுவும் கடந்து போயிட்டு இருந்தா விவசாயிகள் வந்து அந்த பணத்துக்கு வட்டி கட்டுறான். அதோட மட்டும் இல்லாம அந்த விவசாயிகளுடைய கரும்பு மறுபடியும் பதிவு செய்து புதுசா கடன் வாங்க வேண்டிய நிலைமை. நிறைய பேர் அவங்க எந்த வகையான ஆர்வமும் இல்லை. அவங்க ஏன் நம்ம கரும்பு வெளியில வந்து கஷ்டப்படுறோம்னு சொல்லி பெருசா போட்டா கூட பரவாயில்ல. நிலைக்கு காரணமாக தான் உண்மை. ஆக அந்த கரும்பு பணம் நிலுவை தொகையை குறிப்பாக பாலக்கோடு சர்க்கரையால உடனடியாக கிடைப்பதற்கான நடவடிக்கையை மாவட்ட நிர்வாகமும் ஆலை நிர்வாகம் எடுக்க வேண்டும் என்று நேரத்தை கேட்டுக்கொள்கின்றேன்.